ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் மட்டனே தோற்று போயிடும் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக சோயா பீன்ஸ் வச்சு ஒரு ரெசிபி பண்ணியிருந்தேன். அதை நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முதல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அது கூடயே வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா அதை பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. வதக்கிட்டு நறுக்கி வச்சிருக்க தக்காளி வந்து நல்லா கையிலேயே மசிச்சு போட்டுக்கிட்டேன். மசிச்சு போட்டுட்டு அது கூடயே தேவையான உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கிட்டேன். மசாலா ஐட்டம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அது கூட வந்து சிக்கன் மசாலா தான் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு மட்டன் மசாலா டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா பொடியோட பச்சை வாடெலாம் போனதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டே வந்து நல்லா சுடுதண்ணில் ஒரு பத்து நிமிஷம் சோயா பீன்ஸை வந்து நல்லா ஊற விட்டுட்டேன். அது சுடுதண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சு அதில் போட்டுருங்க. போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இல்லைனா தண்ணி டேஸ்ட்டு தான் இருக்கும், அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி இருக்காது. அதனால் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா நல்லா அதை புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு எடுத்து வச்சு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்படி தான் நானும் சேர்த்துருந்தேன். சேர்த்து நல்லா உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா லைட்டாக தண்ணி இருக்கும்போது எடுத்துக்கோங்க. இல்லை நான் எனக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் வேணும் அப்படின்றக்காக நல்லா தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா சுருளாக வதக்கியாச்சு. வதக்கிட்டு ஃபைனலாக எடுத்து பார்க்கவே பக்காவாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.